Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். God is my strength and power. He makes my way perfect. இந்த உலகத்திலே ரெண்டு விதமான யோசனைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. Two types of thoughts. அந்த ரெண்டு யோசனைகளும் மனிதருடைய கவனத்தை திசை திருப்பதற்கு அது பார்த்து கொண்டே இருக்கிறது. இந்த ரெண்டு எண்ணங்களிலே ஒன்று, ஆம், உன்னால முடியும், நீங்கள் செய்ய முடியும் என்று சொல்லுகிறது. இன்னொன்று, இல்லை, நீங்க செய்யவே முடியாது, உங்களால் முடியாது என்று சொல்லி அந்த எண்ணம் சொல்லுகிறது. God will help you. இன்னொன்று என்ன சொல்லுதுன்னா, தேவன் உன்னை கைவிட்டுட்டார், தேவன் உனக்கு உதவி செய்வார்னு ஒரு எண்ணம், தேவன் உன்னை புறந்தள்ளி விட்டார், கைவிட்டு விட்டார் என்று சொல்லுகிற ஒரு எண்ணமாய் இருக்கிறது. தேவன் நம்முடைய பலத்தை எல்லாம் அவர் வரிசைப்படுத்துகிறார். ஆனா இன்னொரு எண்ணம் நம்முடைய பலவீனங்களை எல்லாம் வரிசைப்படுத்துகிறதாய் இருக்கிறது. ஒரு காரியம், ஒரு சத்தம், ஒரு யோசனை நம்மை கட்டுவிக்கவும் பலப்படுத்தவும் நம் மேலே எழும்பி பெரிய தேவனுடைய மனிதர்களாய் வரவும் அது சொல்லுகிறது. இன்னொன்று சத்தம் நாம் ஒன்றுமே இல்லாமல், அட்ரஸ் இல்லாமல் விழுந்து போக வேண்டும், சுக்குநூறாய் உடைந்து போக வேண்டும், நம்ம வாழாமலே போயிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லுகிற ஒரு எண்ணம் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இந்த ரெண்டு எண்ணங்களிலே எந்த எண்ணத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீர்கள்? ஆமா, என்னால் செய்ய முடியும், நான் செய்வேன் என்று சொல்லுகிற எண்ணமா? எனக்கு இது கஷ்டம், எனக்கு முடியாது. ஒரு பழமொழி உண்டல்லவா, ஒரு குள்ளநரி திராட்சை தோட்டத்தை பார்த்து திராட்சை பழங்களை தின்ன ஆசைப்பட்டுட்டு அந்த திராட்சை பழங்களை பறிக்க போய் அது எட்டக்கூடாமல் உயரத்தில் இருந்தபடினால அந்த நரி சொல்லிச்சான், குள்ள நரி, விடு விடு, இந்த திராட்சை பழங்களும் கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். இது ஒரு எண்ணம் தான்.
நீங்க எந்த மாதிரி ஆளாய் இருக்கிறீர்கள்? தேவன் சொல்றார், நான் உன்னை தெரிந்து கொண்ட, நீ எழும்பி பிரகாசிக்கணும், உன்னால எல்லாம் செய்ய முடியும் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். மோசேயை பாருங்கள், திக்குவாயனா இருந்தான். அவன் சொன்னான், நான் இருக்கிறவராய் இருக்கிறேன், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, நீ போய் சொல்லு என்று மோசே இடத்துல தேவன் சொன்னார். அல்லேலூயா. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவாவை வார்த்தைகளை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவன் சொன்னார் யோசுவா ஒன்று ஆறிலே, பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன், உன்னால செய்ய முடியும் என்று சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அப்படியே நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல படித்தோம் என்று சொன்னால், அங்கே கிதியோனை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொன்னதான ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நியாயாதிபதிகள் ஆறு பதினான்கிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில நீங்க இதெல்லாம் நீங்க செய்ய முடியாது என்று சொல்லி தீர்மானித்து வைத்திருக்கிறீர்கள். இதெல்லாம் நீங்க கணக்கு போட்டு முடிச்சிட்டீங்க, இதெல்லாம் நமக்கு கஷ்டம், நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை நாட்கள் கடந்து போனாலும் நிலைமைகள் மாறினால் என்னால் முடியாதுன்னு சொல்லி எதெல்லாம் நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ, ஏன் தெரியுமா நீங்கள் அப்படி சொல்றீங்க? முடியாதுன்னு சொல்லுகிற எண்ணத்தையும் சத்தத்தையும் நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனாலே. இன்னொரு சத்தம் இருக்கிறது. அப்பா சொல்றாரு, ஏசப்பா சொல்றாரு, உனக்கு எதிரடையாயிருந்த எல்லா தடைகளை உடைத்து அவர் சொல்றாரு, உன்னால எல்லாவற்றையும் செய்ய முடியும், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை எதுக்காய் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி அப்பா சொல்லுகிறார். சாப்டரை மாற்றி எழுத வாங்க. அப்பா சொல்றார், வா நீ நானும் உட்கார்ந்து எழுதலாம், மாற்றி எழுதலாம், புதுசாக ஆரம்பிக்கலாம் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார். Which all you said that you were not able to do, God is calling you. You can, yes you can. அப்பா சொல்றார், உன்னால முடியும், நீ செய்வாய் என்று தேவன் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படித்தான் தேவனாகிய கர்த்தர் பவுலுக்கு சொன்னார். பவுல் அப்படித்தான் அவனுடைய நிலைமையை பார்க்கிற பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் விதமாய் சொன்னார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. I am able to do all things through the Christ who strengthens me. Hallelujah. உன்னை பலப்படுத்தினார். உங்களால முடியும். நீங்க இதெல்லாம் முடியாது என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்களோ, don't believe that all are lies. இன்றைக்கு ஒரு சண்டை போட்டு கொண்டிருக்கிற ஒரு சண்டைக்கார ஒரு விசுவாசி அம்மா அந்த சண்டையிலிருந்து தப்பிக்கணும் என்ன தெரியுமா பண்றாங்க? அந்த சண்டை போடக்கூடாதபடி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற எல்லா கர்த்தருடைய அந்த வார்த்தைகளை மனப்பாடம் செய்து கொள்ளுகிறார்கள். She slowly comes out of that fighting habit. அந்த சண்டை போடுகிற பிரச்சனையிலிருந்து அப்படியே வெளியில வருகிறார்கள். எப்பவுமே மொபைலுக்கு அடிமையாக இருக்கிற அந்த பையன் கால்ஸை மட்டும் அட்டன் பண்ணிட்டு இந்த மொபைலில் ஒரு நாள் முழுச நான் செலவழிக்க மாட்டேன்னு சொல்லி, அவசியமற்றதெல்லாம் நான் பார்த்து என் நேரத்தை அழிக்க மாட்டேன், தேவனுக்கு விரோதமாய் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த மொபைலை தன்னிடத்தில் தூரமாக வைத்து ஒன்லி கால்ஸை நான் அட்டன் பண்ணுவேன் என்று சொல்லி அவன் வருகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கட்டுக்கதை ஊர்க்கதை பேசுகிற ஒருவர் என்ன தெரியுமா செய்கிறாரு? ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் அட இவ்வளோடு இருந்தால் தேவையில்லாததெல்லாம் பேச வேண்டி இருக்கிறதே, நம்ம புதுசாக வேறு நமக்கு அறிமுகம் இல்லாத மற்ற நண்பரிடத்தில் உட்கார்ந்து சாதாரணமாக பேசிவிட்டு நம்ம போய்விடலாம் என்று சொல்லி அவர் அவரால் அந்த கட்டுக்கதைகளை பேசுகிறதிலிருந்து வெளியிலே வர முடிகிறது. அப்படி என்று சொன்னால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் உங்களால் எதெல்லாம் முடியாது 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 என்று சொல்லி அதெல்லாம் ஏசப்பா சொல்றார், முடியும் முடியும் முடியும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், தேவனுடைய பலத்தை பெற்றுக்கொள்ளுகளுக்கு எல்லாம் கூடும் என்று தேவன் சொல்லுகிறார். உங்களால் முடியும், நீங்க செய்ய முடியும். அப்படிதான் தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி சொன்ன ஒரு கதையும், இவருக்கு இங்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்க முடியாது என்று சொல்லி அது எதிர்மறையாயும் நேர்மறையாயும் சொன்னாலும் நம் முடிவில் என்ன ஆயிற்று பாருங்கள். அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த மின் விளக்குகளுக்குரிய அந்த அறிவியலை கண்டுபிடித்தார், அந்த ஞானத்தை கண்டுபிடித்தார். அந்த கண்டுபிடிப்பு இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? உங்களால் செய்ய முடியுமா முடியாது என்று சொல்லி கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை தீர்மானிக்க சொல்லுகிறார். நீ எந்த சத்தத்தை கேட்க போற, எந்த பக்கம் நீ பார்க்க போகிறாய்? The decision is always ours. உங்களது தான் தீர்மானிக்க வேண்டிய ஒரு நிலைமை கட்டத்தில் நாம் இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவன் நம்மளை வற்புறுத்தலை, கட்டாயப்படுத்தலை, அந்த விருப்பத்தை நம்மிடத்தில் தேவன் விடுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாரத்தை நீங்கள் எப்படி கழித்தீர்கள்? உங்களுடைய விசுவாசம் வளர்ந்திருக்கிறதா? கிறிஸ்துக்குள்ளே நீங்கள் பலனடைந்தீர்களா? உங்களால் முடியும் என்று சொல்லுகிற ஒரு நிலைமைக்குள்ளே வந்திருக்கிறீர்களா? கட்டாயம் தேவன் உங்களை கொண்டு செய்வார். உங்கள் வாழ்க்கை கட்டப்படும், கட்டாத வீடும் கட்டப்படும். நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிற வேலையும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபங்களும் தேவனால நிறைவேற்றப்படும். உங்களால் முடியும். தாவீது கோலியாத்துக்கு முன்னாடி அப்படித்தான் நின்றான். முடியும், அவருடைய நாமத்தினாலே முடியும் என்று சொல்லி அவன் நின்றான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் உங்களை சகலவற்றிலும் சம்பூர்ணமாயிருக்கவே தேவன் விரும்புகிறார். நீங்கள் குறைவில்லாதிருக்க தேவன் விரும்புகிறார். நீங்கள் வெற்றி சிறக்க தேவன் விரும்புகிறார். பிசாசும் அவனுடைய தந்திரமும் நீ தோற்று போக வேண்டும், நீர் விழுந்து போக வேண்டும் என்று சொல்லி அவனுடைய சத்தம் அவனுடைய எண்ணமாயிருக்கிறது. தேவனுடைய எண்ணமோ பரலோகத்தின் எண்ணமோ அவைகளிலிருந்து வித்தியாசமாயிருக்கிறது. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாம். நான் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பில் ஒரு நல்ல தேவனுடைய மகனாக மகளாக நான் செய்ய வேண்டியதை நான் செய்ய போகிறேன். தேவன் ஒன்றும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ஆட்களையோ குறைவான ஆட்களையோ திறமையற்றவர்களை தேவன் உருவாக்கவில்லை. தம்முடைய கிருபைகளை கொடுத்தே தேவன் உருவாக்கி வைத்திருக்கிறார். உங்களால் முடியும். Come on, rise up to the ultimum. Hallelujah. எழும்புங்க, உங்களால் முடியும். நீங்கள் மேலே வரலாம். எல்லா காரியங்களையும் உங்களால் செய்ய முடியும். சேஞ்சு பண்ணுங்க. நான் சொன்ன உதாரணங்களைப் போல அதுக்குள்ளே கடந்து போங்க. நம்ம வார்த்தைகள் அப்படியே கேட்டுட்டு போயிடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, நாம கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அவைகளின்படி செய்கிறவர்களாய் இருங்க. ஏசப்பா பலப்படுத்துறார், உண்மைதான். ஆனால் அந்த பலனை கொண்டு நாம மேலே வர வேண்டும். அங்கேதான் நம்முடைய ரகசியம் அடங்கி இருக்கிறது. கர்த்தர் உன்னை கொண்டு சொல்றார், உன்னை பார்த்து சொல்றார், உன்னால முடியும். Yes you can. உன்னால முடியும். நீங்க செய்வீங்க. பிள்ளைகளை நீங்க செய்வீங்க. நீங்க நல்லா படிப்பீங்க. கர்த்தருடைய கிருபை ஆசீர்வாதம் உங்க மேல வரும்.
நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்தரும் மீட்பருமான எங்கள் தகப்பன், இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை பார்த்து எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லுகிற உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பலனுக்காய் கிருபைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே பலவீனப்பட்டு அநேக ஆண்டவரே தீர்மானங்களிலே தோற்று போய் குழப்பமாயிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேலே கரங்களை வைத்து அவர்களை எழுப்புவீராக. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் எல்லாவற்றிலும் சரியாய் உயர்ந்து நிற்பேன் என்று சொல்லி இவர்கள் மேலே வரவும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் முக வெளிச்சத்தை இவர்கள் வாழ்விலே மற்றவர்கள் காண நீர் உதவி செய்வீராக ராஜா. சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், தொடுவீராக. உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.